நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த காற்றிலே காதிலே ஒலிப்பது அடுத்து ஓர் கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் அன்பு சகோதரி பாவலர் பிரியங்கா மோகன். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு கவிக்குள் செல்வோம். கவிதை திரும்பும் இடமெல்லாம். ஆக்கம் பாவலர் பிரியங்கா மோகன். திரும்பும் இடமெல்லாம் எழுத்துக்களாய் நிறைந்திருப்பாய், யாரிடம் தூது செல்ல காற்றே? நற்றமிழ் தாயின் பிள்ளையிடம் தூது செல்லல்வாயா? சென்ற இடம் தெரியவில்லை, தேடும் இடமும் தெரியவில்லை. தமிழே நின் பாதம் சரணடைகிறேன், உன் பிள்ளையின் நலத்தை எமக்கு உரைப்பாய் தினம் தேடல். திரும்பும் இடமெல்லாம் எழுத்துக்களாய் நிறைந்திருப்பாய், யாரிடம் தூது செல்ல காற்றே? தமிழ் தாயின் பிள்ளையிடம் தூது செல்வாயா? சென்ற இடம் தெரியவில்லை, தேடும் இடம் தெரியவில்லை. தமிழே நின் பாதம் சரணடைகிறேன், உன் பிள்ளையின் நலத்தை எனக்கு உரைப்பாயோ தினம் தேடல். நன்றி அன்பு பாவலர் பிரியங்கா மோகன் அவர்களே, ரொம்பவுமே நன்றி இந்த கவிதையை இங்கே தந்ததுக்கு. மீண்டும் அடுத்த கவியூடாக உங்களை நிச்சயம் சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகின்றேன். அன்பு சகோதரி மற்றும் அன்பான அன்பு உள்ளங்களே, உங்கள் இடமும் இருந்து இப்போது விடைபெற்று மீண்டும் வருவேன் என்ற நம்பிக்கையில் இப்போது பிரிவோம், சந்திப்போம். இது RJR மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.
திரும்பும் இடமெல்லாம் எழுத்துக்களாய் நிறைந்திருப்பாய், யாரிடம் தூது சொல்ல காற்றே நற்றமிழ் தாயின் பிள்ளையிடம் தூது செல்வாயா? சென்ற இடம் தெரியவில்லை, தேடும் இடமும் தெரியவில்லை. தமிழே நின் பாதம் சரணடைகிறேன், உன் பிள்ளை நலத்தை எமக்கு உரைப்பாயோ. தினம் தினம் தேடல் இடமெல்லாம் எழுத்துக்களாய் நிறைந்திருப்பாய், யாரிடம் தூது சொல்ல காற்றே நற்றமிழ் தாயின் பிள்ளையிடம் தூது செல்வாயா? சென்ற இடம் தெரியவில்லை, தேடும் இடமும் தெரியவில்லை. தமிழே நின் பாதம் சரணடைகிறேன், உன் பிள்ளை நலத்தை எமக்கு உரைப்பாயோ. தினம் தினம் தேடல் இடமெல்லாம் எழுத்துக்களாய் நிறைந்திருப்பாய். திரும்பும் இடமெல்லாம் எழுத்துக்களாய் நிறைந்திருப்பாய். யாரிடம் தூது சொல்ல? காற்றே, நற்றமிழ் தாயின் பிள்ளையிடம் தூது செல்வாயா? சென்ற இடம் தெரியவில்லை, தேடும் இடமும் தெரியவில்லை. தமிழே, நின் பாதம் சரணடைகிறேன், உன் பிள்ளை நலத்தை எமக்கு உரைப்பாயோ? தினம் தினம் தேடல் இடமெல்லாம் எழுத்துக்களாய் நிறைந்திருப்பாய். யாரிடம் தூது சொல்? காற்றே, நற்றமிழ் தாயின் பிள்ளையிடம் தூது செல்வாயா?